நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏதோ ஒரு கிரக பாதிப்புனால உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு, கடன்கள் இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்கு, இந்த கடன்ல இருந்து மீளவே முடியல அப்படின்னு யாராவது சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் அதை பண்ணுங்க. நிச்சயமா அந்த இடத்துல அந்த கடன், புதிய கடன்கள் வராத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். பழைய கடன்களுக்கு நீங்க அதிக வட்டிக்கெல்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது ஏதாவது ஒரு விதத்துல அந்த வட்டியை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது அரச மரத்துக்கு பால் ஊத்தணும். அரச மரத்துக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சனி கோரையில அரச மரத்துக்கு பால், சுத்தமான பசும்பால், பாக்கெட் பால் வாங்காதீங்க, பசும்பால் வாங்கிட்டு அதுல ஒரு வெள்ளி காயின் போட்டுருங்க. வெள்ளி காயின் போட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அந்த பாலை அரச மரத்துக்கு ஊத்திட்டு அந்த வெள்ளி காயினை நீங்க வந்து தண்ணியில கழுவிட்டு உங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது போல தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி அன்னைக்கே நீங்க வந்து அரச மரத்துக்கு பால் ஊத்திட்டு வந்து கிணறு உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல உங்க தோட்டத்துல இருந்தாலும் சரி, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கிணறு பார்த்து அந்த கிணத்துல ஒரு பிடி அளவுக்கு சர்க்கரை போடணும். இதுவும் வந்து இந்த கடனை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும். அதாவது ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு ஏன் கடன் வாங்குறோன்னே தெரியாம கடனை வாங்கிட்டு மேலும் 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 கடன் வட்டி 5 வட்டி 10 வட்டின்னு வாங்கிட்டு ரொம்ப சிரமப்படுறத நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நிறைய பேரை நான் பாக்குறேன். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா, அதாவது ஒரே நாள்ல அவ்வளவு கடனும் அதிகமா கடன் வாங்கிடுறாங்க, வருமானம் குறைவா இருக்கு. அப்ப அந்த இடத்துல எப்படி இந்த கடன்ல இருந்து மீள போறோம் அப்படிங்கிற பயம், விரக்தி வந்துடுது. அப்ப இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த அரச மரத்துக்கு வெள்ளி காயின் போட்டு பால் ஊத்துறதும், பிளஸ் வந்து கிணத்துல வந்து ஒரு பிடி அளவுக்கு சர்க்கரையும் போடுங்க. இது வந்து லால் கிதாப் பரிகாரம். இது வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உறுதியா கொடுக்கும். நம்பிக்கை, எது செய்யும் பொழுதும் நம்பிக்கை, இந்த விஷயத்த செய்தா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற ஆள் மனதுல நல்ல ஒரு நம்பிக்கையோட நல்ல உங்களோட இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க செய்யும் போது உறுதியா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோட செய்து நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.